रुद्राज देवाज नमः भीमाध देवाज नमः भगोद देवाज नमः महादेवाज नमः सामवरम हेस्वराज नमः ओम हो निसा नमूर्ताज नमः ओमे तपुरड वत्राज नमः ओम महोरग्रजज नमः पामदेव गुध्यज नमः सद्योधाज मूर्ताज नमः कृदजज नमः सरसे नमस्िकाज धीरमा कपत्साज नमः प्राज नमः शिवाज नमः नमः समस्तु पदारां तं समर्पयामि ओगे

சிவ பிரசித்துபே சிவா பரம் நேற்று ஓம் ஹாண்டயா நம வேதோ துஷ்பாச்சலி சதுர்வீத பாராணம் நிறையசூத்திரபாராஜனம் பாராயணம் உன்மோமோ உடன உடனாக ஒருவன் பெண்ணாக பெருமான் பெண்ணாக பெருமா மலை பெருமணி திகழ மன்னார்ந்த நுபீர்த்திதல் பழமை உழவு அதிரும் மன்னாந்த அருவேரல் மழலை மூடவு அதிரு அண்ணாமலை தொழுவார் வினை அண்ணாமலை தொழுவார் வினை பழுவண்ணம் அருவே தன்னம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா